எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம சௌந்தர்ய லஹரியோட 13வது ஸ்லோகத்தை அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால தெரிஞ்சுக்க போறோம். போன ஸ்லோகத்துல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அம்பாளோட ரூப லாவண்யத்தை எது கூடயுமே ஒப்பிட்டு சொல்ல முடியாது அப்படின்னு அம்பாளோட சௌந்தரியத்தை ரொம்ப அழகா வர்ணிச்சார். நம்மளும் தெரிஞ்சுட்டோம். இப்போ இந்த ஸ்லோகத்துல அம்பாளோட கடைக்கண் பார்வையோட மகிமை, அது ஒருத்தருக்கு கிடைச்சா என்ன ஆகிறது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். அதாவது அந்த தாயாரோட அம்பாளோட கடைக்கண் பார்வை எந்த மனுஷன் மேல விழறதோ அவனுக்கு பரம சௌபாகியம் கிடைக்குமா. அவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சரி, மூடனா இருந்தாலும் சரி, மூர்கனா இருந்தாலும் சரி, கழவனா இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது அவனுக்கு வந்து எதுவுமே தெரிய வேண்டாம், அவனுக்கு வந்து வேற எந்த அவனுக்கு வந்து இந்த பிற பெண்களோட சேர்க்கை அதெல்லாம் கூட அவனுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அம்பாலோட பார்வை பட்டுடுத்து அப்படின்னாக்க என்ன ஆகிறதான், அவன் பின்னாடியே வந்து அவனுக்கு வந்து மன்மத தேஜஸ் கிடைக்கிறதாம். அதாவது முதல்ல அவனோட மனசு தூய்மையாறுது. மனசு தூய்மையானதுக்கு அப்புறம் என்ன ஆறுது, முகத்துல அவனுக்கு ஒரு தேஜஸ் கிடைக்கிறதாம். சோ அந்த மாதிரி தேஜஸ் கிடைக்கும் போது எப்படி என்ன ஆகிறது அப்படின்னாக்க, நூத்துக்கணக்கான பெண்கள் அவனை தேடி வரா, அவன் பின்னாடியே வரா அப்படின்னு சொல்றா. எப்படி வரா, அவ போட்டுன்னு இருக்கக்கூடிய பட்டு வஸ்திரம் கூட நழுவி விழற அளவுக்கு ஓடி வராளாம் இவன் பின்னாடியே. சோ இவனுக்கான எந்த விதமான ஒரு அழகுமே இல்லாம இருந்தா கூட, மற்ற விஷயங்கள் தெரியலேன்னா கூட நூத்துக்கணக்கான ஸ்திரீகள் இவன் பின்னாடியே வரா அப்படிங்கிறது. சௌந்தர்ய லஹரியை பொறுத்த வரைக்கும் இதுல நம்மளுக்கு மந்திர விஷயமான ஸ்லோகங்கள், தந்திர விஷயமான ஸ்லோகங்கள், இந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள்ல இது ஒண்ணு. மேலோட்டமா இருக்கக்கூடியதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி நம்மளுக்கு வந்து பகவத் பாதாலே சொல்லியிருக்க, ரொம்ப உள்ள போய் ஆழமா தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை, நமக்கு எவ்வளோ தெரிஞ்சுக்கணுமோ அவ்வளோ தெரிஞ்சுட்டா போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ அந்த மாதிரி இந்த அம்பாலோட கடைக்கண் பார்வை ஒருத்தர் மேல விழுந்துருத்து அப்படின்னாக்க அவனுக்கு பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று லோகத்துல இருக்கக்கூடிய ஸ்திரீகளும் இவனை மன்மதனா நினைச்சுண்டு இவன் தான் மன்மதன் அப்படின்ற எண்ணத்தோட இவன் பின்னாடியே பின்தொடர்ந்து போறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தோட மெயினான தாத்பரியம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல வந்து அம்பாலோட பார்வை பட்டோன்னே அவனோட மனசு தூய்மையானது, தூய்மையான ஆட்டோமேட்டிக்கா முகத்துல அவனுக்கு தேஜஸ் கிடைச்சிடுறது அப்படின்னு சொல்றான். இதை இன்னொரு மாதிரியாகவும் சொல்றா. எந்த மனுஷன் கிட்ட வந்து அம்பாலோட கடைக்கண் பார்வை விழுந்தாலும் அவன் காமேஸ்வரன் சொல்லக்கூடிய பரபிரம்மமாவே ஆகிடுறானாம். அதனால பிரம்மத்தை தேடி வர உபனிஷத்துகளா இருக்கக்கூடிய திவ்ய ஸ்திரீகள் தேவியோட கட்டாட்சத்துக்கு பாத்திரனா இருக்கக்கூடிய மனுஷனை பரபிரம்மம்னு நினைச்சு அவ சொல்லக்கூடிய வஸ்து இந்த மகானுபாவன் தான் அப்படின்னு நினைச்சு இவனை பின்தொடர்ந்து ஓடுறா அப்படின்னு தான் இதோட தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர வேற மாதிரியாக புரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றா.
நரம் வர்ஷீயாம்சம் नयनविरसं नर्मसुजडं तवापाङ्गालोके पतितमनुधावन्ति शतसः। गले द्वे निबन्धाः कुचकलशविस्रस्तसिचया हठात्तृट्यत्काञ्च्यः विगलितधुकूला युवतयः। नरं वर्षीयांसं नयनविरसं नर्मसुजडं तवापाङ्गालोके पतितमनुधावन्ति शतसः। गले द्वे निबन्धाः कुचकलशविस्रस्तसिचया हठात्तृट्यत्काञ्च्यः विगलितधुकूला युवतयः।